விஷயம் எப்படி கேள்விப்பட்டீங்க? அந்த பாலா அப்படின்றது ஒரு விஷயம் எப்படி கேள்வி?
ஆக்சுவலி அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. பாலாவை பொறுத்த வரைக்கும் அவர் செம்ம டேலண்ட் பர்சன். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. உண்மை சொல்லணும்னா எனக்கு பாலாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் ஒரு ஒரு விஷயமும் கஷ்டப்பட்டு சின்ன இடத்துல இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வர்றது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கும் தெரியும். ஸோ ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அதோட வேல்யூ தெரியல, அண்ட் அவரோட வேல்யூ தெரியல. அதுதான் சொல்லணும், உண்மையை சொல்லணும்னா அதான். ஏன்னா எனக்கு ஆள் அழகு அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, ஹீரோவாக சைன் பண்ணியிருக்காரு, கெத்தாக இருக்காரு. ஸோ அதுதான் நான் பார்ப்பேன். Hi, this is Meera. இதுக்கு முன்னாடி நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பட் திரள் படம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். இன்னைக்கு அதோட ஆடியோ லான்ச்சில் தான் இருக்கும். டைரக்டர் மனோஜ் கார்த்தி பண்ணியிருக்காரு. அண்ட் படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அண்ட் யுவன் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ரவி பிரகாஷ் சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்களாம் சீனியர்ஸ், பட் இருந்தாலும் உங்க கூட எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அண்ட் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணாலும் சாதாரண ஒய்ஃப் மாதிரி இல்லாமல் இதில் நிறையா ட்விஸ்ட் எல்லாமே இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, சாதாரண ஒய்ஃப் வர்றாங்க சமைக்கிறாங்கன்ற மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருந்திருக்கு. அண்ட் ரொம்பவே நல்ல படம் வந்திருக்கு. கண்டிப்பாக தேடி தேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you for thank you.
Okay, எப்படி ஏற்றுக்கிட்டீங்க அந்த ஸ்கிரிப்டை?
ஆ இதில் வந்து நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் பண்ணுறீங்க, ரவி பிரகாஷ் சாரோட ஒய்ஃபாக பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. நான் நிறைய ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன். பட் இதில் எனக்கு கதை சொல்லும்போது டேரக்டர் என்ன சொன்னார்னா, நீங்கள் சாதாரண ஒய்ஃப் மாதிரி இருப் இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சரி ஓகே என்னதான் டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் போயிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு சீன் பை சீன் our explain பண்ணி அந்த சீன்லாம் நடிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சு ஓகே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டிங் ஸ்கோப் இருந்துச்சு. எனக்கு ஏனோ தானோ நடிக்கிறதெல்லாம் சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது. அட்லீஸ்ட் நம்ம வந்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தாலும் அப்பா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நடிச்சிருக்கோம் அண்ட் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ரோல் அப்படின்ற ஒரு மன திருப்தி இந்த படத்தில் இந்த சீனில் இந்த கேரக்டருக்கு எனக்கு கிடைச்சிச்சு.
கூட பண்ணார்ல, அவரோட எப்படி பிரசன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஸோ அண்ட் ரவி சார் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள். அண்ட் அவர் கூட வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நட நடிக்கும்போது என் கூட நிற்கும் போது நிறைய விஷயங்களை நான் எங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, நானும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அவர் சீனியர்ன்ற அந்த எந்த பார்ஷாலிட்டியுமே எங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது எங்களுக்கு.
இப்போ தேவயானி மேம்லாம் திருப்பி ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படங்கள் வந்து வெற்றி பெறுது. இந்த மாதிரி படங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம். அது மாதிரி இந்த படத்தில் வந்து என்ன உங்களுக்கு
அது ஹவுஸ் ஒய்ஃப்னா சாதாரணமாக சமைக்கிறாங்க, வீட்டில் ஹஸ்பண்டை பார்த்துக்கிறாங்க, குழந்தைங்க பார்த்துக்கிறாங்க, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்றதுல தாண்டி அந்த படத்தில் ஹவுஸ் ஒய்ஃப் என்னவா ப்ளே பண்ணுறாங்க, அவங்க ஒய்ஃப் கிட்ட எப்படி, ஐ மீன் ஹஸ்பண்ட் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, அண்ட் அவங்க லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் கதை. அது அதான் சொல்கிறேன்ல, நம்ம சொல்கிறத விட நீங்கள் போய் பார்க்கும்போது ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு ஒரு டிஃப் டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
எந்த மாதிரி இடங்கள் மேம்
இது வந்து கோயம்புத்தூர் அந்த சைடு போச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா படமுமே ஃபர்ஸ்ட் ஷெடியூல் செகண்ட் ஷெடியூல் அந்த மாதிரி இருக்கும். எங்கள் படம் வந்து ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிச்சு தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு பட் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இருந்தாலும் அவ்வளோ ஸ்ட்ரகிளையும் மீறி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
இந்த படம் நீங்கள் சொன்னீங்க, ஒரே ஷெட்யூல் விட்டுட்டு போனால் அடுத்த ஷெட்யூல் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், கோ ஆர்டிஸ்ட்டை பார்க்கலாம் அந்த அப்படின்னு ஒரு இருக்கும். ஒரே ஷெட்யூலில் முடிக்கும் ஐயோ இவ்வளோ சீக்கிரம் படம் முடிச்சு எதுவும் ஃபீல் பண்ணீங்களா?
ஆக்சுவலி என்னன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் பிரேக் விட்டு பிரேக் விட்டு நிறைய படங்கள் ஒன் இயராக எடுப்பாங்க, சில படங்கள் த்ரீ இயர்ஸாக எடுப்பாங்க. ஸோ நம்ம பாடி சேஞ்ச் ஆகும் அண்ட் ஆர்டிஸ்ட் சில ஆர்டிஸ்ட்க்கு டேட் கிடைக்காது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும். இது சின்ன படமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுன்றதான் டார்கெட் பண்ணியிருந்தாங்க டேரக்டர். ஸோ அதே மாதிரி நாங்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
நீங்கள் அந்த தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணும்போது ஐயோ இவ்வளோ சீக்கிரம் முடிச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா?
ஆக்சுவலி எனக்கு டேஸ் வந்து ரொம்ப கம்மி தான். பட் சின்ன போர்ஷனாக இருந்தாலும் அண்ட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. டேரக்டர் அந்த கேரக்டர் எப்படி உருவாக்குனாரோ அதே மாதிரி நாங்கள் இருந்தோம், அதே மாதிரி நாங்கள் நடித்தோம். நாங்கள் நடிக்கிற வரைக்கும் எங்களை சும்மா விடலை, நிறைய வேலை வாங்கினாரு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது.
இல்லை ஒரு இடத்துக்கு போனால் ஒரு ஃபேமிலியாக ஒரு பாண்டிங்காக இருப்பீங்க, அந்த இடத்துக்கு ஷூட் முடிஞ்சு வரும்போது ஃபீல் பண்ணிருப்பீங்க.
ஆக்சுவலி ஆமாம், ஏன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. ஏன்னா ப்ரொடியூசர் சாரோட பொண்ணு தான் என்னோட பொண்ணாக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற கான்செப்ட் தான். ஸோ அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இப்போ அவங்களெல்லாம் திருப்பி மீட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கும்போது?
த்ரீ இயர்ஸ் ஆச்சு. எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க, எல்லாருமே நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. ரவி சார் ஆகட்டும் அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் நல்ல நல்ல ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ நானும் இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கேன். என்னோட படங்களும் அடுத்தடுத்து ரிலீஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
என்னென்ன படங்கள் பண்ணீங்க இதுக்கு முன்னாடி?
நான் அதுக்கு முன்னாடி ஜிவி ஒன் ஜிவி டூ பண்ணேன், கட்டில் பண்ணேன், இதுலலாம் லீடாக பண்ணியிருந்தேன். ஜிவியில் வந்து வெற்றியோட சிஸ்டராக பண்ணியிருந்தேன். பட்டத்தரச்சன் ராஜ்கிரா சாரோட பேத்தியாக பண்ணியிருந்தேன், அதர்வா சார் கூட சிஸ்டராக பண்ணியிருந்தேன். அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் அதை விட எனக்கு இந்த படம் ஏன் ஸ்பெஷல்னா என்னோட ஆக்டிங் வந்து ஸ்பெஷல். எப்படின்னா அதை நான் சொல்கிறத விட, நான் சொன்னேன்னா டேரக்டர் நடிப்பார், நான் சொல்கிறத விட நீங்கள் படம் பார்க்கும்போது தான் என்னோட கேரக்டரோட இம்பார்ட்டன்ட் என்னன்றது தெரியும்.
உங்களை உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்குண்டான படம் இது வந்து.
ஆ என்னன்னா என்னோட பெர்ஃபார்மன்ஸ் இதுதான் அப்படின்றது ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு டேரக்டர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே, இப்போ நல்லா நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க, தமிழ் பேசுறீங்க, எல்லாம் ஓகே. இன்றைக்கி போய் Instagramல பார்த்துட்டு அதில் சப்போர்ட் பண்ணுறவங்களை கொண்டு வந்து நான் ஆர்டிஸ்ட் ஆகுறேன் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்குது?
ஆக்சுவலி டேலண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் எனக்கு வந்து சினிமாவில் ஒரு எட்டு வருஷம் அனுபவம். எல்லாருமே இந்த இடத்த வர முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். இப்போ இன்ஸ்டா ஃப்ரேமில் ஒரு ரீல்ஸ் போடுறதுனால ஃபேமஸ் ஆயிடுறாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம நம்மளோட உழைப்புன்னு ஒரு விஷயம் இருக்கலாம். எட்டு வருஷமா இவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு படம் தான் எங்களை வளர்த்து விடும், ஏதாவது ஒரு கேரக்டர் தான் டக்குன்னு கிளிக் ஆகும். பட் இன்ஸ்டால இப்போ ஒரு ரீல்ஸ் பண்ணி சும்மா கொஞ்சம் டான்ஸ் பண்ணாலே ஹிட் ஆயிடுறாங்க. பட் அதுக்கு உண்மையான டேலண்டடுக்கான ரெஸ்பான்ஸ் அண்ட் மதிப்பு எப்பவுமே குறைஞ்சதில்லை இப்போ வரைக்கும்.
இன்ஸ்டா அப்படின்றது ஒரு ரூமுக்குள்ளே செல்ஃபோனை வச்சுட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்கள் பாட்டு போட்டு ஆடுறது அது வேறு. ஒரு க்ரௌடில் வந்து கேமரா முன்னாடி நின்று பர்ஃபார்ம் பண்ணுறது வேறு.
ரொம்பவே கஷ்டம்.
அது பண்ணும்போது அது வந்து ஏன் அந்த டைரக்டருக்கு தெரியும்.
மொபைல் முன்னாடி செல்ஃபாக பத்துக்கு பத்து ரூமில் பண்ணுறது விஷயம் கிடையாது. எங்களை சுற்றி ஆயிரம் பேர் இருப்பாங்க, கேமரா இருப்பாங்க, ப்ரொடக்ஷனில் ஆளுங்க எல்லாரும் இருப்பாங்க. ஒரு நூறு பேர் முன்னாடி சுற்றி இருக்க க்ரௌடு முன்னாடி நடிக்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ எல்லா ஆர்டிஸ்ட் பின்னாடி எல்லாருமே ஒரு இடத்துக்கு வர்றது ஈஸி கிடையாது. டேலண்ட்ன்றது இப்படி போயிட்டு மொபைல் எடுத்து ஷூட் பண்ணுறது டேலண்ட் கிடையாது. அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஆடிஷன் பண்ணணும், costume test, look test, makeup எல்லாமே சூட் ஆகணும். அதே மாதிரி நாங்கள் ஒரு படத்தை எங்களை கமிட் பண்ணுறாங்கன்னா இமிடியேட்டாக கூப்பிடுறது கிடையாது. ஒரு படம் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க இந்த கேரக்டருக்கு சரியாக வருவாங்களா, இந்த கே இந்த இந்த கேரக்டர் அவங்களுக்கு சூட் ஆகுமா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா, டெஸ்ட் ஷூட் எல்லாமே பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக எங்களை வந்து இந்த ரோலுக்கு நம்ம ஷூட்டிங்கே போக முடியும். லாஸ்ட் மூமெண்ட்ல நிறைய படம் கேன்சல் ஆயிருக்கு, லாஸ்ட் மூமெண்ட்ல கேரக்டரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த ரோலுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டீங்க, இதை விட பெட்டர் ஆப்ஷன் இருக்குன்ற மாதிரி மாற்றுவாங்க. ஸோ நிறைய இன்சிடென்ட்டை ஃபேஸ் பண்ணி தான் ஃபைனலாக இந்த ஆடியோ லான்ச்சுன்ற வர்றதுக்கு நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. ஸோ மொபைலை ஷூட் பண்ணுறதை தாண்டி இந்த இடத்துக்கு வரணும்னா அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உண்மையாக டேலண்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த இந்த இடத்துக்கு வர முடியும்.
இவ்வளோ நாளாக தமிழ் பேசுறீங்க, எல்லாம் பணம்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி வர்றவங்களால உங்களுக்கு என்ன அளவுக்கு ஒரு இடையூறு கிடைக்குது அப்படின்ட்டு இல்லை வருத்தப்படலாம்ல, நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், இத்தனை வருஷம் சினிமாவில் பயணிக்கிறோம் அப்படின்றப்போ டக்குன்னு ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்திட்டு பண்ணும்போது அவர் எவ்வளோ ஒரு வருத்தமான ஒரு.
அப்படி இல்லை சார், ஆக்சுவலி என்னதான் இருந்தாலும் அவங்க ரீல்ஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் தாண்டி உண்மையான டேரக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரியலாக யார் டேலண்டடாக இருக்காங்க, இந்த கதைக்களத்துக்கு யார் சூட் ஆவாங்கன்றதை செலக்ட் பண்ணி தான் நடிக்க வைப்பாங்க. எல்லாருமே அவ்வளோ சீக்கிரம் அப்படி ரீல்ஸில் பண்ணுறவங்களை தூக்கி போடுறது கிடையாது. எந்த கதைக்களத்துக்கு இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க இதுக்கு முன்னாடி படம் பண்ணியிருக்காங்க, இவங்க நடிப்பாங்களா, நம்ம ஸ்டோரியில இந்த ஸ்டோரியை சொல்லுவோம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க இருக்காங்களான்றத செக் பண்ணி தான் நடிக்கிறாங்க. எல்லாரும் போடுறது கிடையாது, எல்லாரும் அவங்கள ரீல்ஸ் நடிச்சிருக்காங்கன்றது கிடையாது. ஒரு சில பேர் மட்டும்தான். நான் நான் ரியலான டேலண்டடை பார்த்து உண்மையாக அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. அண்ட் கரெக்டாக செலக்ட் பண்ணுறாங்க. டேரக்டரும் சரி, ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தும் சரி, நல்ல ஆர்டிஸ்ட்க்கு எப்போவுமே இம்பார்ட்டன்ட் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
சரி, நீங்கள் சினிமாவுக்கு வரும்போது எனக்கு வந்து ரோல் மாடல் அப்படின்னா யாரை எடுத்துக்கிட்டீங்க?
ஆக்சுவலி ரோல் மாடல்ன்றதை தாண்டி எனக்கு என்ன வரும் அப்படின்றத எனக்கு சினிமா கற்றுக் கொடுத்துச்சு. சினிமாவில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நான் இந்த சில கேரக்டர்ஸ் வந்து நம்ம நடிப்போமா, நமக்கு செட் ஆகுமா நிறைய தயங்கியிருக்கேன். பட் எனக்கு வந்து டேரக்டர் கொடுக்குற ஹோப் இருக்குல்ல, ஸோ நீங்கள் வந்து இதை பண்ணுவீங்க, இதுக்கு நல்லா இருப்பீங்க, இது ஆக்டிங் ஸ்கோப் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஊக்குவிக்கிறாங்களே, அந்த விஷயம் தான் என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு போக வச்சுது.
இப்போ சினிமாவில் இந்த கேரக்டர் தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க பண்ணுவேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு, நீங்கள் வந்து உறுதியாக இருக்கலாம் இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாமே பண்ணலாம் அப்படின்றீங்களா?
இல்லை ஒரு நடிகையாக இருந்துட்டு நான் இந்த ரோல் தான் பண்ணுவேன், அந்த ரோல் தான் பண்ணுவேன், ஹீரோயின் தான் பண்ணுவேன், கேரக்டர் ரோல் பண்ண மாட்டேன்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஒரு ஆர்டிஸ்டாக எனக்கு என்ன ரோல் கொடுத்தாலும் அது அஞ்சு நிமிஷம் வந்தாலும் கண்டிப்பாக அதில் ஆக்டிங் ஸ்கோப் இருக்குன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
நீங்கள் இப்போ கேள்விப்பட்டீங்கன்னா என்னன்னு தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேசப்படக்கூடிய பிரபலம், அவருக்கு வந்து கதாநாயகி தேடும்போது ஐம்பது கதாநாயகிகள் தேர்வு பண்ணிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க எல்லாமே.
கண்டிப்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நான் ரிஜெக்டே பண்ணியிருக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் டேலண்டட் வந்து இருக்காங்க.
யார் கூட நடிக்கிறோம், எதுக்காக நடிக்கிறோன்றது விஷயம் கிடையாது. நம்மளோட கதைக்களத்துல நம்ம ரோல் என்ன, நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்றதா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அது பாலா மாதிரி ஒரு பர்சனை கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். கண்டிப்பாக நானா ஓகே சொல்லியிருப்பேன். ஓகே, திரள் படம் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்ஸை கொடுங்க. Thank you.